ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாவங்க சூர்யா. ஆனால் இருந்தாலுமே இவருக்கு இது தேவைதான்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுது. என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ மகா ஐஸ்வர்யாவோட கசின் வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்கல்ல கிறிஷ், அவரை வச்சு சூர்யாவோட பொசசிவ்னஸை தூண்டிவிட்டு மகாவை வந்து அவர் லவ் பண்ணுறாருன்னு சொல்லி சொல்ல வைக்கணுன்றது தான் இப்போ ஐஸ்வர்யாவோட தலையாய கடமையாக அவங்க வந்து நினச்சிட்டு காய்களை நகர்த்திட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை கிறிஷ்ட சொல்ல கிறிஷும் ஓகேன்ட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா இன்னும் இவன் ஆஃபீஸ்க்கு காணோன்னு சொல்லிட்டு வாசலையே பார்த்துட்டு இருக்காரு சூர்யா. பார்த்தா வந்து மகா கிறிஷோட பைக்ல வந்து இறங்குறாங்க. அப்படியே பத்திக்கிட்டு வருது நம்ம சூர்யாவுக்கு. பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக தான் இருக்கு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மகா வந்து அதை கவனிச்சிடுறாங்க. கவனிச்சுட்டு சரி சரி கிறிஷ் அப்போ நீ வந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி மகா, நான் வந்து உனக்கு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து நான் உன்னை ஜாயின் பண்ணிக்கிறேன். என்ன சூர்யா வாசலையே நிற்கிறீங்க, யாரையாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் வந்து கேட்குறாரு. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காத்தோட்டமாக வந்து நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, என்னது இது, இவர் ஏசி ரூமை விட்டு வெளியவே வரமாட்டாரே, வேணும்னே நம்ம வரோமான்னு பார்க்க தான் இங்கே வந்து நிற்கிறாருன்னு சொல்லிட்டு மகாக்கு நல்லாவே புரிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் வேலைலாம் ஒரு வழியாக போகுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லஞ்ச் டைம் வந்து வருது. மகா வந்து சூர்யாவுக்கு வீட்டிலேருந்தே லஞ்ச் வந்து கொண்டு வந்துடுறாங்க. நீ வந்து சாப்பிட வரலையா அப்படின்னு வேணும்னே வந்து கேட்குறாரு. ஏன்னா லஞ்ச் லஞ்ச் டைம் வந்து உன்னை பார்க்குறேன்னு சொல்லிட்டு கிறிஷ் சொல்லிட்டாரு இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுட்டு சூர்யா வந்து உடனே மகாக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. வா மகா லஞ்ச் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு, இல்லைங்க நீங்கள் தான் வெளியில் ஃபுட்டெல்லாம் சாப்பிட மாட்டீங்கன்னு உங்களுக்காக மட்டும் நான் வீட்டிலேருந்து லஞ்ச் கொண்டு வந்திருக்கேன், எனக்கு வந்து கிறிஷ் வந்து வாங்கிட்டு வருவான் அப்படின்னு சொல்லி சொல்லி வாய மூடல கை நிறைய அவ்வளோ ஃபுட்டை வாங்கிட்டு வந்து நிற்கிறாரு கிறிஷ். சூர்யா முன்னாடியே மகாக்கு இலைய விரிச்சு பிரியாணி என்ன, பிரெட் அல்வா என்ன, முட்டை மிட்டாய் என்ன, சிக்ஸ்டி ஃபைவ் என்னன்னு சொல்லிட்டு விதவிதமாக வச்சு அடிக்கிறாரு. இவருக்கே சாப்பிடணும்னு டெம்ட் ஆயிடுது. நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்றீங்களா சூர்யா அப்படின்னு கிறிஷ் கேட்க உடனே மகா வந்து சேச்சா கிறிஷ் அவர் வெளி ஃபுட்டெல்லாம் சாப்பிடவே மாட்டாரு, எப்பவுமே ஹோம்மேட் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. அடிப்பாவி இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன தெரியுங்களாங்க பண்றாரு, வெளியில வந்து கேபின்க்கு வெளியில இருக்கிற ஒயிட் போர்டில் வந்து அவுட் சைட் ஃபுட் இனிமே ஆஃபீஸ்ல வந்து நாட் அலோடுன்னு எழுதிடுறாருங்க. இதை பார்த்துட்டு மகாவுக்கு செம சிரிப்பு சிரிப்பா வருது. அப்போ பார்த்தீங்கன்னா கிறிஷ் வந்து சொல்றாரு, பாவம் மகா அவரை விட்டுறேன்ட்டு. இல்லை இல்லை அவரை மனசை திறந்து அவர் என்னை வந்து விரும்புறதை அவர் ஒத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து சொல்லிடுறாங்க. இங்கே ரூம்ல பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி ஐஸ்வர்யா விஜய் நாலு பேரும் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, வேற எப்படி எப்படியெல்லாம் இவரோட பொசசிவ்னஸை வந்து தூண்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து தாத்தா வந்து சொல்றாங்க, ஏமா இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா, நீ சொல்றேன்னு சொல்லிட்டு நாங்களும் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னதும், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் தாத்தா, நான் சொல்றதை மட்டும் நீங்க செய்யுங்க, இந்த தடவை சூர்யா வந்து எஸ்கேப்பே ஆகக்கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விஷயம் நல்லபடியாக முடிஞ்சதும் அடுத்தது இதே ட்ரீட்மெண்ட்டை நம்ம கௌதம்க்கும் கொடுக்க போகிறோம் சரியா அப்படின்றாங்க.
ஆக மொத்தம் இந்த வயசான காலத்துல எங்களை இப்படி அலக்கழிக்கிறியம்மா அப்படின்றாங்க தாத்தா. என்ன தாத்தா இப்படி சொல்றீங்க அப்படின்னது உடனே பானுமதி பாட்டி சொல்றாங்க, எங்க இவங்கெல்லாம் வந்து சந்தோஷமா இருக்கிறத பாக்குறது தவிர நம்ம ரெண்டு பேருக்கும் வேற என்னங்க வேலை இருக்கு, பசங்களோட சந்தோஷம் தாங்க நம்ம சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து வெளியில இருந்து நம்ம சித்ரா வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க ஐஸ்வர்யா. அப்புறம் விஜய் கூட வெளில வரும்போது எங்க அத்தையை எப்படியாவது போட்டு தள்ளிடணும், தடயமே இல்லாம அந்த கொலையை மறைச்சிடணுன்ற மாதிரிலாம் சொல்ல கதி கலங்கி போயிடுது சித்ரா தேவிக்கு. சரி மகாவை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து வா மகா வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லும்போது நீங்க போங்கங்க, என்ன வந்து பிக் பண்ண கிருஷ் வந்து வரேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்ல மறுபடியும் நம்ம சூர்யாவுக்கு வந்து ஜலஸ் வந்து அதிகமாயிடுது. இந்த மாதிரி நல்லா க்யூட்டாக வந்து இப்போ ஆஹா கல்யாணம் போயிட்டு இருக்கு. இனி அடுத்து என்ன நடக்க போகுது, சூர்யா வந்து அவரோட மனசுல இருக்கிறத ஓப்பனாக சொல்லிடுறாரான்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.